சூப்பரா, thank you. Smile கியூட்டா, thank you. என்னன்னு தெரியல, இன்னைக்கு எல்லாருமே வந்து ஒரே ஜாலி மூட்ல இருக்காங்க போல, என்ன புகழ்ந்து புகழ்ந்து பேசுறாங்க. அதுக்கப்புறம் உங்க எல்லாருக்குமே வந்து 3 டேஸ் லீவ் இருக்கா? இல்ல நாளைல இருந்து யாராவது ஆஃபீஸ் போகணுமா? ஹாய் காய்ஸ், யாராவது இருக்கீங்களா? ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஜாலியா போச்சு, வேற லெவல்ல என்ஜாய் பண்ணேன். அண்ட் நீங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ், உங்க எல்லாருக்குமே வந்து நிறைய சர்ப்ரைசஸ் எல்லாம் காத்துட்டு இருக்கு. நீங்க எல்லாருமே வந்து விஜய் டிவி வந்து மறக்காம பார்த்துட்டே இருங்க. இன்னும் புது புது நிகழ்ச்சிகளை வந்து நீங்க என்னை எதிர்பார்க்கலாம்.
இப்ப பிக் பாஸ்ல இருந்து வெளியே வந்திருக்க ரவீனா அவங்க எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்காங்க. பிரதீப் அவரை இதுக்காகவெல்லாம் நான் சொல்லவே கிடையாது, அதுவும் நாங்க ரொம்ப நல்ல நண்பர்களா தான் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெளியே வந்து, அதாவது வீட்டுக்குள்ள இருக்கும் போதே அவங்களுடைய குடும்பத்திலிருந்து போனவங்க மணி அவர் கூட அப்படி என்ன பேச்சு அப்படியெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க இல்லையா, அதனால எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு அவங்களே ரொம்ப அதிர்ச்சி ஆயிருக்காங்க. இந்த விளையாட்டை இன்னும் கொஞ்சம் நம்ம தனியா விளையாண்டிருந்தா இன்னுமே நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் அவங்க யோசிச்சிருக்காங்க. ஐஷு அவங்க அப்படிதான், நான் ரொம்ப நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ண மாதிரிதான் ரவீனா அவங்களும் யோசிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரதீப் அவர் கூட இவங்க நல்ல ஃப்ரெண்டா தான் இருந்தாங்க. ஆனா கடைசியில அந்த விஷயத்த அங்க ரொம்ப பெருசா சொல்லி இவ்வளவு பெரிய பிரச்சனையானதெல்லாம் பார்த்துட்டு அவங்க நாம தான் தப்பு பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரவீனா அவங்க இப்ப வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில வந்திருக்கவே கூடாது. நிக்சன் அவரும் மாயா அவங்களும் தான் ரொம்ப குறைவான வாக்குகள்ல இருந்தாங்க. ரவீனா அவங்க உண்மையாலுமே ரொம்ப அதிகமான வாக்குகள்ல தான் இருந்தாங்க. அதிகாரப்பூர்வமற்ற வாக்குகள் படி இந்த ஒரு விஷயம் தான் நடந்திருந்துச்சு. ஆனா ரவீனா அவங்கள சம்பந்தமே இல்லாம இப்ப வெளியே அனுப்பியிருக்காங்க. மாயா அவங்களையும் நிக்சன் அவரையும் காப்பாத்திருக்காங்க. எதுக்காக இந்த விஷயம் பண்ணாங்க அப்படின்னே புரியல. ஒருவேளை டபுள் எவிக்ஷன் வச்சிருந்தா இன்னொரு ஆள் வெளியே வந்திருக்கணும். அந்த எவிக்ஷனும் வைக்கல. அப்ப ரவீனா அவங்கள மட்டும்தான் சிங்கிள் எவிக்ஷனா வெளியே அனுப்பியிருக்காங்க. உண்மையா இது எல்லாருக்குமே ரொம்பவே கோவத்தை வர வச்சிருக்கு. எதுக்காக மாயா அவங்களையும் நிக்சன் அவரையும் இப்படி காப்பாத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. ரவீனா அவங்க குறைவான வாக்குகள் இல்ல, ஆனாலும் அவங்க வெளியில வந்தது எல்லாருக்குமே அதிர்ச்சி தான். ஆனா இப்ப ரவீனா அவங்களுக்கு வெளியே வந்தது சந்தோஷமா தான் இருக்கு. டாப் 5ல கண்டிப்பா மணி அவரும் இருப்பாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பு இருக்கு. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத சொல்லுங்க. நம்ம சார்பாகவும் ரவீனா அவங்களுக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகளுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.